என்ன குட்டச்சி ஆடிட்டு வரா? ஏமா ஏமா பார்த்து பூமி அலற போகுது. எதுக்கு இப்போ இவ்வளோ சந்தோஷமா ஆடிட்டு வர?
ரேஷன் கடைக்கு போனையா அஞ்சாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு காசு தராங்களாம்.
ஆ, ஐயாயிரம் ரூபா தராங்களா?
ஆனா ரேஷன்ல சொல்லல, போன்ல எல்லாம் பார்த்தேனா அப்படியே சரசக்கடை போய் கேட்டு வந்தேன்.
ஆ ஆ,
அஞ்சாயிரம் ரூபாய் இந்த வருஷம் பொங்கலுக்கு செம்மையே ஜமாயிச்சிடலாம்.
பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா. போன வருஷம் எவ்வளோ தந்தாங்க?
ஆமா, போன வருஷம் தான் ஒண்ணுமே தரலல்ல, அதான் இந்த வருஷம் தராங்க.
ஆ ஏம்மா அதையும் சேர்த்து இந்த வருஷம் தராங்க. அது இல்லாம எலெக்ஷன் வேற இல்ல.
அது ஏதோ வந்துட்டு போகுது, அஞ்சாயிரம் ரூபாய் தராங்கல்ல,
ஆ ஏம்மா இப்படி நீ கொடுக்குறனால தாம்மா வாங்கி வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க. இந்த வருஷம் யாருக்கு ஓட்டு போடுவ?
அது எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
சொன்னாதானம்மா தெரியும் இவங்களுக்கு போடணும் இவங்களுக்கு போடணும்.
ஆஹா,
இந்தா இப்போ.
நம்ம நாட்டுக்கு என்ன பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த பாரு ரோடு எப்படி கிடக்கு பாரு, எப்படி கிடக்கு.
ஆ ஆமா.
இந்த மாதிரி நல்ல ரோடெல்லாம் சீரமைச்சு மழை தண்ணி நிக்காம நாட்டுக்காக நாட்டுக்காகவே உழைக்கணும், அவங்க வீட்டுக்காக உழைக்க கூடாது.
ஆ ஆ
அவங்க யாருன்னு பார்த்து நான் ஓட்டு போடுவேன். ஆனா எங்க அப்பா சொல்லி கொடுத்தது, நான் ஓட்டு போடுறது புருஷன் பொண்டாட்டி கூட யாருக்கு யாரு போடுறோன்னு தெரியக்கூடாது, அது அவங்களோட உரிமை.
ஆ ஆ ஆ
ஏ உரிமை, நான் யாருக்கு வேணா ஓட்டு போடுவேன்.
எப்படி நீ யாருக்கு போடுவேன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு.
யாருக்கு போடுவேன்?
அதான் அதான் குஷியா நீ ஐயாயிரம் ரூபா வந்ததுமே.
ஆமா, பணத்துக்காகலாம் ஓட்டு போடுறவன் நான் கிடையாது.
ஆ
அஞ்சாயிரம் ரூபாய் தராங்கன்னு நான் சந்தோஷப்பத்தினே தவிர அதை நான் வாங்குவேன்னு சொன்னேன் நான் உன்கிட்ட.
ஆ
ஏன்னா அந்த மாதிரி நினைச்சிடாத, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற அந்த மாதிரி ஆளே நான் கிடையாது. இன்ன வரைக்கும் என் கையில நான் ஒரு ரூபா பணம் வாங்கினது இல்லை தெரியுமா, ஓட்டு போட ஆரம்பிச்சதுல இருந்தே.
ஆ
தெரியாதா உனக்கு? நீ என் கூட தானே குடும்பம் நடத்துற. பணத்துக்காக ஓட்டே போடக்கூடாதியா. நம்ம நாட்டுக்கு என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, மக்களுக்கு என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
ஆ ஆ
அப்பதான் இந்த நாடு நல்லா இருக்கும். பணத்தை வாங்கி வாங்கிட்டு இப்படி வாங்கிக்கிட்டு இப்படி போய் ஓட்டு போட்டுட்டு வரதெல்லாம் அது என்ன அது தவறு.
ம் தவறு.
ஆமா ஆமா தவறு. அதனால
அப்ப ஐயாயிரம் ரூபா வாங்குறது தவறு தானே, அதையே வாங்குற?
அது நம்மளோட வரி பணம்.
ஆ.
ரோட்டு வரி, வீட்டு வரி, அந்த வரி, இந்த வரி, ஜிஎஸ்டி, அந்த காசு இந்த காசு, விலை ஏற்றம் இறக்கம் எல்லாத்துக்கும் நான் தான் கட்டுறேன். என் காசை தான் நான் வாங்குறேன். என் அந்த காசை வாங்கிட்டு எனக்கு பிடிச்ச ஆளுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். உன் இஷ்டத்துக்கு காசு கொடுக்குறாங்கன்னா.